அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆன்மீக பயணத்தில் BlissValleyயின் இதயத்திலிருந்து உங்களுடன் இப்போது நாம் ஒன்று சேருகிறோம். வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் விரும்புகிறீர்களா? ஆனால் அந்த மாற்றம் எங்கிருந்து துவங்க வேண்டும் என்பது உங்களுக்கு இன்னும் உறுதியாக தெரியவில்லையா? இன்றைய உரை உங்களுக்குள் அந்த தெளிவை ஈர்க்கும் ஒரு ஒளியாக அமையப்போகிறது. வாருங்கள், உங்கள் உள்ளத்தின் உணர்வுகளை நாமே புரிந்து கொள்வோம். உணர்வு மாறும் பொழுது வாழ்க்கையே மாறுகிறது என்பதை நேரடியாக அனுபவிக்கத் தொடங்குவோம். உணர்வு மாறும் பொழுது வாழ்க்கையே மாறுகிறது. இந்த ஒரு வரியில் மிகப்பெரிய சத்தியம் அடங்கியிருக்கிறது. நம் வாழ்க்கையை நாமே எப்படி அனுபவிக்கிறோம் என்பதற்கான அடிப்படை மூல காரணம் நம் உணர்வுகள்தான். மாறிய உணர்வுகள் என்றால் என்ன? நம் மனநிலை, நம் பார்வை, நம் எதிர்பார்ப்பு, நம் உள்ளுணர்வு, இவை அனைத்தும் உணர்வுகள் என்பதற்குள் அடங்கும். ஒரு சோகம் வந்தால் அதை ஒரு அழுத்தமாக உணர்கிறாரா, அல்லது ஒரு பாடமாக, பரிசாக பார்க்கிறாரா? ஒரு தோல்வி வந்தால் அதை அவமானமாக எடுத்துக்கொள்கிறாரா, அல்லது ஒரு சோதனையாக, வழிகாட்டுதலாக உணர்கிறாரா? இந்த உணர்வுகளின் மாற்றம் நம் வாழ்க்கையின் பொருளையும் பாதையையும் மாற்றி அமைக்கிறது. ஒருவரின் உணர்வுகள் அவர் எவ்வாறு வாழ்க்கையை காண்கிறாரோ அதனை தீர்மானிக்கின்றன. ஒரே நிகழ்வு, ஒரு நபருக்கு தோல்வி, ஒருவர் அதனால் சிந்தித்து தற்கொலை செய்யலாம். இன்னொருவர் அதையே வாழ்க்கையின் திருப்புமுனையாக பார்க்கலாம். உதாரணத்திற்கு ஒரு சம்பவம். நெருக்கமான ஒரு உறவினர் துரோகம் செய்கிறார். அதனால் ஒருவர் அவரை குறித்து உள்ளத்தில் வெறுப்புடன் வாழலாம். அதே இன்னொருவர் இது என் கர்மவினையின் விளைவு என்று பொறுமையுடன் தன்னலமின்றி மன்னிக்கலாம். இங்கே இருவரின் வாழ்க்கை வெகுவாக மாறிவிடும். ஒருவரின் உணர்வுகள் கிருஷ்ணன்பால் திரும்பும்போது தனக்கு நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திலும் தெய்வீகத்தையே காண ஆரம்பிக்கிறார். இது மிகவும் ஆன்மீகமான திருப்புப்புள்ளி. கிருஷ்ணன்பால் திரும்பும் உணர்வுகள் என்பதன் பொருள் பக்தியில், நம்பிக்கையில், இறையருள் மீது முழுமையான சார்பில் அவர் உள்ளுணர்வுகள் வசிக்கின்றன என்பதுதான்.
இவ்வாறு ஒருவர் உணர்வுகளை கிருஷ்ணன் அல்லது தெய்வம் பக்கம் திருப்பும்போது என்ன நடக்கிறது? நேர்மறையான பார்வை வளர்கிறது. எந்த சம்பவத்தையும் இது தெய்வத்தின் திட்டம்தான் என்று பார்க்க ஆரம்பிக்கிறார். இதனால் அறிந்த உணர்வுகள் என்ன? சோதனைகள், இழப்பு, இனம் புரியாத துடிப்பு கூட ஒரு தெய்வீக விளக்கத்துடன் அனுபவிக்கப்படுகின்றன என்பதுதான். உலகத்தை வெறும் சம்பவங்கள் கொண்ட இடமாக இல்லாமல் தெய்வத்தின் விளையாட்டு நிலமாக காணத் தொடங்குகிறார். அதுவே அவருடைய மனநிலையின் உயர்வாகும். இந்த மனநிலைதான் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியாக இருக்கிறது. சுருக்கமாக சொல்வதானால், வாழ்க்கை என்பது நாம் உணர்வது போல்தான் அனுபவிக்கப்படுகிறது. உணர்வுகள் தெய்வத்துடன் ஒத்திசைவாக மாறும்போது வாழ்க்கை தெய்வீக அனுபவமாக தோன்றுகிறது. சோகமும் சிரிப்புமாக இல்லாமல் எல்லாமே அருள் அனுபவமாக மாறுகிறது. இதை உள்நோக்கத்தில் தெளிவாக உணர்ந்தவர்கள்தான் ஆன்மீக வாழ்க்கையின் உண்மையான மாற்றத்தை அனுபவிக்கிறார்கள். அறிவியல் பார்வையில் மனமும் அதிர்வும். அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட அதிர்வு நிலையில் வரும்போது என்ன நடக்கிறது? அந்த அணு வெளியிலிருந்து அதிக சக்தியை உறிஞ்ச ஆரம்பிக்கிறது. இதையே மனதுடன் ஒப்பிட்டு பார்ப்போம். நம் மனம் எப்போதும் ஏதாவது அதிர்வுடன் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதாவது கோபம் என்றால் ஒரு அதிர்வு, அமைதி என்றால் இன்னொரு அதிர்வு. கிருஷ்ணனின் நாமம், கீதை, அவன் தரிசனம், அவன் மீது பக்தி, இவை அனைத்தும் ஒரு தெய்வீக அதிர்வலைகளை கொண்டவை. நம் மனம் அந்த தெய்வீக அதிர்வுடன் ஒருமித்தமாக ஒத்திசைந்தால் அது சாதாரண சிந்தனையை தாண்டி உயிரோட்டமான அறிவாக மாறுகிறது. அதைத்தான் லிவிங் கான்சியஸ்னஸ் என்று சொல்கிறோம். இதற்கு ஒரு எளிய விளக்கம் சொல்வதென்றால், பாம்பு ஊர் போன பாதையின் வழியாக செல்லும். அதேபோல் நம் மனம் கிருஷ்ணனின் பாதையில் ஒட்டிச் செல்கிறது. அந்த சுழற்சியில் நம் உள்ளத்தில் ஒரு தெய்வீக கண் விழிக்கிறது. அதன் மூலமாகத்தான் நாம் வாழ்க்கையையே தெய்வீகமாக காண ஆரம்பிக்கிறோம். நிலையான ஆனந்தம் எங்கே இருக்கிறது? உலகில் நாம் சந்திக்கிற எல்லா மகிழ்ச்சிகளும், அதாவது சாப்பாடு, உறவுகள், புகழ், தொழில் வெற்றி, இவை அனைத்தும் சிறிது நேரம் மட்டுமே நம்மை மகிழ்விக்கின்றன. தொடர்ந்து இல்லாமல் சில நேரங்களில் நம்மை மீண்டும் வெறுமையாகவே ஆக்கிவிடுகின்றன. ஏன்? காரணம், இவை அனைத்தும் புற உலகம் சார்ந்தவை, வெளியிலிருந்து வரும் உணர்வுகள். ஆனால் கிருஷ்ண பக்தியில் கிடைக்கும் ஆனந்தம் உள் உலகத்திலிருந்து வருகிறது.
அது வெளியிலுள்ள எந்த ஒன்றுக்கும் சார்ந்ததல்ல. அது ஒவ்வொரு நாளும் புதிதாகவே அனுபவிக்கப்படுகிறது. அது உடலிலும் உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் மெதுவாக நம்மை முழுவதுமாக நிரப்புகிறது. இதற்கு ஒரு எளிய உதாரணம் வெளியில் கிடைக்கும் சந்தோஷங்கள். அதாவது சுடும் காப்பி சில நிமிடம் மட்டுமே சூடாக இருக்கும். கிருஷ்ண பக்தியில் கிடைக்கும் ஆனந்தமானது உள்வெப்பம் கொண்ட ஒளி. அது என்றும் தீராத சூரிய ஒளி போன்றதாகும். தொகுப்பாக சொல்வதானால், நம் மனம் கிருஷ்ணனின் அதிர்வுடன் இணைந்தால் அது சுத்தமான அறிவாக மாறுகிறது. அந்த அறிவு நமக்கு ஒரு புதிய பார்வையை தருகிறது. அது எல்லாவற்றிலும் தெய்வீகம் இருக்கிறது என்ற உணர்வாகும். கிருஷ்ணனிடம் உள் ஒத்திசைவை அடைந்தால் அந்த பிணைப்பு நம்மை எப்போதும் மகிழ்விக்கும், தீராத ஆனந்தத்தில் மூழ்க வைக்கும். மன நிம்மதி எப்படி நிலைக்கும்? மனம் எப்போதுதான் நிம்மதியில்லாமல் இருக்கிறது? அதாவது ஆசை, பாசம், பயம், நினைவுகள் போன்றவைகளை மனம் எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் மனம் முழுமையாக கிருஷ்ணனை ஏற்றுக்கொள்ளும் நேரத்தில் அது பிடித்து கொண்ட அனைத்தையும் தானாகவே விட்டுவிடுகிறது. அங்கேதான் நிஜமான நிம்மதி ஏற்படுகிறது. பக்தியின் உண்மைத்தன்மையை பற்றி சிலர் நினைப்பதென்ன? பக்தி என்றால் எல்லா ஆசைகளையும் விலக்கி விட்டுவிட வேண்டும் என்றுதான். ஆனால் உண்மையில் பக்தி என்பது ஆசையை விட்டுவிட வேண்டும் என்பதல்ல. பக்தியில் இருந்து வரும் ஆனந்தம் ஆசையை தானாகவே மறக்கச் செய்யும் என்பதுதான். முதலில் பக்தி ஒரு உணர்வு போல தோன்றலாம். ஆனால் மெதுவாக அது நம்முள் ஒரு அழிக்க முடியாத அமைதியை, ஒரு உள்ளுணர்வை, ஒரு தெய்வீக அதிர்வை உருவாக்கத் தொடங்குகிறது. அந்த தெய்வீக அதிர்வின் செயலானது நாம் கிருஷ்ணனை பற்றி சிந்திக்கும்போது அது ஒரு கற்பனையாக இருப்பதில்லை. அது நம்முள் ஒரு அதிர்வை உருவாக்குகிறது. அந்த அதிர்வே நம்முள் பதிந்த ஆசைகள், பாசங்கள், பழைய கர்ம வாசனைகள் இவற்றை மெதுவாக கரைத்து விடுகிறது. உள் பயணத்தில் ஏற்படும் மாற்றங்கள். இந்த பயணத்தில் சிலர் அதிக உணர்வில் மூழ்குவார்கள், சிலர் ஆழமான அமைதியை உணர்வார்கள், சிலருக்கு உள் ஒளி, உள் நாதம் போன்ற ஆழ்ந்த அனுபவங்கள் ஏற்படலாம். இவை அனைத்தும் ஒரு கட்டத்தில் பக்தி உணர்வாக ஆன்மீக மாற்றம் எனும் நிலைக்கு செல்கின்றன. மனம் இறுதியில் சுருண்டு தன்னுள் ஒளியாக மாற்றமடைகிறது.
இங்கே இரட்டைப்பாடு இல்லை, அதாவது டியூவாலிட்டி இல்லை. எனவே மனம் என்ற கருவியே தேவையில்லாததாக ஆகிவிடுகிறது. அந்த நிலைதான் சிவநிலை, பரம சாந்தி நிலை, பரம ஆனந்தம். அந்த நிலையில் உள்ள வாழ்க்கையில் ஆசைகள் கிடையாது, பயம் கிடையாது, பந்தம் கிடையாது. வாழ்வும் இறப்பும் ஒரு திருவிளையாடல் போலவே தோன்றும். அங்கே தன்னிறைவு தன்னிலையை தாண்டி பரவும். நம் உள் நிரம்பும் இசை போன்ற ஆனந்தம் எல்லாம் இயற்கையாகவே ஏற்படுகின்றன. இசையாக மாறும் வாழ்க்கை. வாழ்க்கை ஒரு சோதனை அல்ல, அது ஒரு இசையாகும். அந்த இசையை வாசிப்பவர் கிருஷ்ணன். நாம் அந்த இசையில் இசைவதுதான் நம்முடைய ஆன்மீக பணி. இதை உணர்ந்தவனுக்கு வாழ்க்கை அழகு, ஆனந்தம் மற்றும் அர்த்தமுள்ள ஒன்றாக மாறுகிறது. இப்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையின் வெளிச்சம் புற உலகில் இல்லை, அது நம்முள் ஒளிவிடும், நம்மை வழிநடத்தும் அந்த தெய்வீக அதிர்வில்தான் இருக்கிறது. உணர்வுகள் மாறும்போது வாழ்க்கையே மாறுகிறது என்பதன் ஆழமான உண்மை. உணர்வுகள் கிருஷ்ணனின் அன்பில் ஒத்திசைவடையும் போது வாழ்க்கை ஒரு பகவத் அர்ப்பணமாகவே மாறுகிறது. அங்கு இழப்பும் வெற்றியும் முக்கியமில்லை. அங்கு நம்முடைய ஆத்மாதான் இசைக்கருவி, கிருஷ்ணனின் கருணைதான் இசையமைப்பாளர். அந்த இசையில் நம்மை நம்மால் ஒவ்வொரு நொடியும் வாழ்த்த முடிகிறது. அதுதான் ஆனந்தமயமான, அழியாத, நிலையான, முக்தியான நிஜ வாழ்க்கையாகும்.
இதுவரை நீங்கள் கேட்ட வார்த்தைகள் ஒரு யோசனை அல்ல, ஒரு உணர்வின் மெல்லிய வாசல். அந்த வாசல் வழியாக நீங்கள் சென்றால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றம் நிகழும். உணர்வுகள் ஒரு மனிதனின் வாழ்க்கையின் துடிப்பு. அது எதை நோக்கி மாறுகின்றதோ அவனுடைய வாழ்க்கையும் அப்படியே மாறுகின்றது. இன்று நாம் கண்ட உண்மை, நம் உள்ளத்தின் உணர்வுகள் கிருஷ்ணனின் கருணை ஒளியில் ஒத்திசையும் போது வாழ்க்கை ஒரு பாடலாக மாறுகிறது. அது ஒரு அர்ப்பணிப்பாக, ஒரு அழியாத ஆனந்த அனுபவமாக மாறுகிறது. இப்போது உங்கள் உள்ளத்தை மட்டும் கேளுங்கள். நீங்கள் உணர்வுகளால் வாழ்கிறீர்களா அல்லது விழிப்புணர்வால் வாழ்கிறீர்களா? இதை நம் அடுத்த காணொளியில் மேலும் ஆழமாக பார்க்கப் போகிறோம். அடுத்த காணொளியில் ஆன்மீக வெளிச்சத்தை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். BlissValleyயின் இதயத்திலிருந்து உங்களுக்காக இந்த உரையை பகிர்ந்தோம். மிக்க நன்றி.